ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பிரியாணி தான். இந்த பாட்டு யாருக்காக டெடிகேட் பண்ணுறேன்னா, இவ்வளோ அழகாக பிரியாணி செய்கிற எங்கள் அக்காக்காக தான். இந்த பாட்டு மட்டும் இந்த பாட்டு மட்டும் தான் எங்கள் அக்காவுக்கு. அடுத்தடுத்து வர்றதெல்லாம் பிரியாணிக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக நல்லா இருந்தது. எல்லோரும் ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோமா அக்கா வீட்டுக்கு. அப்போ எல்லோரும் ஒன்றுக்கு ஒன்றா இருந்தனால பிரியாணி செஞ்சு மறுநாள் முதல் நாள் ஃபங்க்ஷன் மறுநாள் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம். நம்ம என்ன தான் தனியாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி பேசிக்கிட்டு ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு ஒருத்தங்க ஒருத்தங்க கலாய்ச்சிட்டு சந்தோஷமாக செஞ்சு சாப்பிட்ற சாப்பாடு வந்து வேறு மாதிரி நல்லா இல்லைன்னா கூட நல்லாயிருக்கும். ஆனால் இது உண்மையாகவே சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நெஞ்சில் ஜில் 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 காதில் தில் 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 கன்னத்தில் முத்தமிட்டால்
கன்னத்துலலாம் முத்தம் இல்லைங்க, நாக்கில் தான் இந்த பிரியாணி முத்தமிட்டுடுச்சு. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு, அந்தளவுக்கு நல்லா இருந்தது.
நெஞ்சில் ஜில் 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 காதில் தில் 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 கன்னத்தில் முத்தமிட்டால்
நானும் இப்படி தாங்க பல வருஷமாக எல்லோரையும் ஏமாற்றிட்டு இருக்கேன். வீடியோ போட்டு காசு சம்பாதிக்கிறேன் காசு சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறேனே தவிர ஒரு நயா பைசா வர மாட்டேங்குது. இங்கே வீசு போனால் தானே, மக்களாகிய நீங்கள் பார்த்தா தானே வீஸ் போக, நீங்களே பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எங்கே எனக்கு வீஸ் போய் பணம் வந்து சொல்லிக்க வேண்டியதான். பெருமையாக சொல்லிக்கிறேன் காசு வருதுன்னு. சும்மா சும்மா வீடு எடுத்து போடுறேன்னா திட்டுவாங்கல்ல, அதனால ஏதோ காசு வருதுன்னு சொல்லிக்கிறேன். என்ன பண்ணுறது? எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா நமக்கு சந்தோஷமா இல்லையோ, நம்ம பெற்றது எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருக்கும். அன்னைக்கு கத்தாத வாய்ஸு வெளில வரும், பேசாத பேச்செல்லாம் வெளில வரும், என்ன ரகலம் நடக்கும். உன்னோட ஒன்று சேர்ந்து அடிச்சுக்கிறதும் கொஞ்சிக்கிறதும் கலாய்க்கிறதும் சாப்பிட்றதும் நம்மளை கண் நம்ம அப்போ தான் ஃப்ரீயாகவே இருப்போம். அப்பா அப்படியே கெஸ்ட் வீட்லேயே இருந்துட மாட்டோமான்னு இருக்கும். உங்களுக்கும் அப்படி தானே? உங்கள் லைஃப்லேயும் அது மாதிரி ஏதாவது இருந்ததா? உங்கள் குழந்தைங்க ரொம்ப நாள் உங்களையே வீட்டில் இருக்கிறப்ப சுற்றிக்கிட்டு எங்கேயாவது கெஸ்ட்டு வீட்டுக்கு போட்டால் பசங்களை பார்த்தானா உங்களை கண்டுக்காமலே இருந்திருக்காங்களா? அந்த மாதிரிலாம் இருந்துச்சான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஒரு வழியாக பிரியாணியை இலையெல்லாம் போட்டு, அது மேலே பிளேட் போட்டு, அது மேலே திரும்ப இலையை போட்டு, அது மேலே கறி அள்ளி போட்டு ஒரு வழியாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு டேஸ்ட்டை பார்த்தது யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம தான். நம்ம எதுக்கு பக்கத்துலேயே வீடியோ எடுத்துகிட்டு நிற்கிறோம்? யூடியூப்பில் போடுறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்றதுக்காக அதை மட்டும்தான் பக்கத்துலேயே போய் நிற்கிறது. பாருங்க, எங்கள் அக்காவே ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்துருச்சு, இந்தா டேஸ்ட்டு பாரு அப்படின்னு.
ம் குடு குடு, நமக்கு தானே மொதல் டேஸ்ட்டு. ம் குடு, நான் தான் மொதல் டேஸ்ட்டு.
பார்த்தீங்களா, என் மேலே எம்புட்டு பாசனை எங்கள் அக்காவுக்கு. என்னை வச்சு உப்பு உப்பு இருக்கா என்னன்னு டெஸ்ட்டு பார்த்துக்குது. பார்த்துக்குங்க.
நீ அப்படியே பார்க்காத, கிளம்பு அந்தாண்ட.
பிரியாணி பார்க்குறப்பே சும்மா சூப்பராக இருந்தது, சாப்பிடவும் சும்மா சக்கத்தாக இருந்தது.
ஆறுட்டுற.
அடுத்தது சிக்கன் கிரேவி. பிரியாணிக்கு முட்டை இல்லைனா இப்படி, அதனால முட்டை. பிரியாணி மட்டும் நான் டெஸ்ட்டு பார்க்கல, சிக்கன் கிரேவி நான் தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்தேன்.
அங்கதான் இருக்கும் எல்லாம் உள்ள.
அடுத்தது ஆனியன் ரைத்தா.
இந்தா.
ரெண்டு இல்லைன்னா எப்படி? இதோட கூட எங்கள் அக்கா சுட சுட பிரியாணியை போட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பீஸ்லாம் வச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஆனியன் ரைத்தா, ஒரு இல்லை கொஞ்சம் ஆனியன் ரைத்தா வச்சு, ஒரு முட்டை வச்சு, சிக்கன் கிரேவி வச்சு, அது என்ன கத்திரிக்காய் ரைத்தா, ஆ அது வச்சுட்டாங்க. சாப்பிட்டுட்டே எல்லாரும் உட்காந்து சிரித்து சந்தோஷமாக சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது உண்மையாகவே. திரும்ப இது மாதிரி எப்படா திரும்ப ஒன்று சேருவோன்ற மாதிரி இருக்குது. ஃபைனலாக ஒரு ட்ரிங்கோட க்ளோஸ் பண்ணியாச்சு. பிரியாணி சாப்பிட்ட நாங்கள் குடித்தோமோ இல்லையோ, இந்த பசங்கள்லாம் சேர்ந்து கூல் ட்ரிங்க்ஸாக குடிச்சு காலி பண்ணிட்டாங்க. பாய்.